நீ நானும் மச்சானும் கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் கல்லை தூக்கி ஒரு கொல்லைக்குள்ள அடிச்சிட்டு இருக்கான். நேரா நானும் மச்சானும் அவன்கிட்ட போயிட்டு கல்லை வச்சு என்னத்துல அடிச்சிட்டு இருக்கேன்னு கேட்டதுக்கு, அண்ணா அந்த கொல்லைக்குள்ள இருக்கிற மாங்காய் மரத்துல இருந்து எனக்கு மாங்காய் பிச்சு தரீங்களான்னு கேக்குறான்.
தம்பி நீ ஒன்றும் கவலையப்படாத, மச்சானை ஏறி குதிக்க சொல்லி உனக்கு மாங்காய் மரத்துல இருந்து மாங்காய் பிச்சு தரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் மச்சானை கம்பி வலிக்கிட்டு அழைச்சிட்டு போய், மச்சான் இந்த இடம் தான் நீ ஏறி குதிக்க கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஏறி குதிக்க சொல்லிட்டேன். மச்சான் உடனே தீபாவளிக்கு போடுவாங்க பாம்பு, இதுக்கு மேல தான்டா இருக்கு கேம்னு சொல்லிட்டு பைப்புல ஒரு காலு வேலியில ஒரு காலை வச்சு கொல்லையில ஏறி குதிச்சிட்டான். அப்புறம் இந்த தம்பி ஏன்னா ஏறி குதிக்கிறீங்க, இது எங்க வீட்டு கொள்ளதான், இந்தாங்க கொள்ளதாவின்னு சொல்லி கொடுக்குறான். அப்புறம் ஏன்டா கல்லை தூக்கி அடிச்சிட்டு இருந்தேன்னு கேட்டதுக்கு, என்னதான் இருந்தாலும் திருட்டு மாங்காய் டேஸ்ட்டுக்கு வருமானே, அதனால தானே கல்லை தூக்கி அடிச்சேன்னு சொல்றான்.
அண்ணா
சரி வந்தது வந்துட்டோம், சரி தம்பிக்கு மாங்காவை பிச்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு முரட்டு மாங்காய் ஒண்ணு பிச்சுட்டு வெளில வந்தா, அண்ணா பிச்சைதான் பிச்சுட்டீங்க, இந்த மாங்காய் அரிஞ்சு அப்படியே எனக்கு உப்பு மிளகா பொடி போட்டு தரீங்களான்னு கேக்குறான்.
மொ
அவ்வளவுதானே செஞ்சிருவோம். நம்ம மாங்காவோட ஒரு பக்கத்து கண்ணத்தை அரிஞ்சு அப்படியே அதை சின்ன சின்ன பீஸா கூரை போட்டு ஸ்கூல் வாசல்ல எல்லாம் மாங்காய் அரிஞ்சு விற்பாங்களே அதே மாதிரி அழகா ஸ்லைஸை போட்டு உப்பு மிளகா பொடியை தூவி தம்பிட்ட கொடுத்தா சாப்பிட்டு வந்துட்டு வேக்குன்ட்டான்.
அப் உப்பு.